Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்னைக்கு தேதி 16 பிப்ரவரி 2024. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ரெண்டு விதமான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். மொதல் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா branded night suit collection M, L, XL, XXL 4 சைஸில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் நைட்டி கலெக்ஷனை ரெண்டு நைட்டி காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். அது என்னென்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் கலெக்ஷன் சொல்லியிருந்தோம். அந்த நைட் ஷூட் கலெக்ஷன் எப்படி கொடுக்குறோம்னா இதோட ஒரிஜினல் எம்ஆர்பி இது வந்து பிராண்டடு விமேக்ஸ் பிராண்டோட இது நைட் ஷூட்டு. இதோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 560 ரூபா. ஆனால் நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம்னா 430 ரூபாய்க்கு கொடுக்குறோம். Plus shipping free entire Tamil Nadu. ரெண்டு பீஸ் வாங்குறவங்களுக்கு என்டையர் சவுத் இந்தியாவுக்கு நம்ம ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். இதோட ப்ராடக்ட்டோட ரேட்டை நீங்கள் எங்கே வேணாலும் ரேட்டு கம்பேர் பண்ணிக்கலாம். எம், எல், எக்ஸ்எல், XXLனு 4 சைஸஸில் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இதில் XXLோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 460 ரூபா வரும். நம்ம சிங்கிளாக வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு. டபுளாக வாங்குறவங்களுக்கு shipping free entire South India, அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவுக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுத்துருவோம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்களில், பெரிய பெரிய ஷாப்பில், மால்களில் மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எம்ஆர்பிக்கு தான் எல்லாரும் விற்பாங்க. நம்ம எம்ஆர்பியோட கம்மியாகவும் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும் கொடுக்குறோம். ரேட் கம்பேர் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் பேண்ட் செட்டு. குவாலிட்டியில் 1% கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண தேவையில்லை. நல்ல பிராண்டட் குவாலிட்டி. நம்ம இந்த விலை கம்மியில் வரும் பார்த்தீங்களா நைட் ஷூட், அந்த மாதிரி இல்லாமல் பயோவாஷ் மெட்டீரியலில் வரக்கூடியது எல்லாமே ஃபேப்ரிக் செம திக்காக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டியில் 1% கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆக தேவையில்லை. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான விமேக்ஸ் பிராண்ட் நைட் ஷூட்டை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணும் அப்படின்றப்ப WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்துங்க. இந்த ப்ராடக்ட்டோட திக்னஸ் பார்த்துக்குங்க. ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டே வந்து உங்களுக்கு மோர் தென் 250 280 அந்த ரேஞ்சுக்கு விற்கிறக்கூடியது இருக்கும். பேண்ட் வந்து பைஜாமா பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் பயோ வாஷில் இருக்கும். ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். இதில் எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. எம் சைஸ் 430 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு XXL size 460 ரூபா வரைக்கும் வருது. எதனால இந்த ப்ராடக்ட்டோட ஓப்பன் வியூ இல்லை இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணினா எம்ல இருக்க சைஸ் எல்ல இருக்காது, எல்ல இருக்காது, XXL இருக்காது. அதனால நீங்கள் டேரெக்டாக வீடியோ கால் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு சைஸஸில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு WhatsAppல் மெசேஜ் அனுப்பிச்சு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் காட்டன் நைட்டி collection. இதோட GSM வந்து பார்த்தீங்கன்னா 280 பியூர் காட்டன், டபுள் தையல் ஓவர்லாக்கோட வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம இதில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா XL, XXL ரெண்டு சைஸஸில் பார்க்க போகிறோம். வித் ஜிப், வித்தவுட் ஜிப் ரெண்டு இதுவுமே பார்க்க போகிறோம். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது அப்படின்றக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயும் side pocket or centre pocket எல்லாமே வந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது XL sample. XL சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 42, XXLோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 46 வரும். உயரம் வந்து ஆவரேஜாக 55 இன்ச்சு 56 இன்ச்சு வரும். ஆவரேஜாக 55 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் நீங்கள் சிங்கிள் பர்சன் கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே தேவையில்லை. குவாலிட்டி டாப் நாச்சாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
இந்த நைட்டியில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து எக்ஸ்எல்ல வித்தவுட் ஜிப் கலெக்ஷனு. ஃபேப்ரிக்கோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் இந்த கேரண்டியோட கொடுக்குறோம். ப்ளஸ் இந்த நைட்டியை வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம்னா, ரெண்டு நைட்டியாக வாங்குறவங்களுக்கு 520 ரூபாய்க்கு தர போகிறோம். அதாவது இந்த நைட்டியை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நைட்டியை நம்ம கடையில் நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு 280க்கு தரோம். அதையே வந்து நம்ம ரெண்டு நைட்டியாக வாங்குறவங்களுக்கு 520 ரூபாய்க்கு தரப்போகிறோம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்எல்ல ஒன்று, டபுள் எக்ஸ்எல் ஒன்று அப்படி கூட எடுத்துக்கலாம். பீஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லேருந்து கலந்து கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பேட்டர்னில் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறது மாதிரி ப்ராடக்ட்டை நம்ம எல்லாத்தையுமே இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் மறுபடியும் சொல்கிறோம், இந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டியில் மட்டும் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே தேவையில்லை. இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்க. ரெண்டு நைட்டி வாங்குறவங்களுக்கு 520 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ராவோட கொடுக்க போகிறோம். என்ன சார் நைட்டி 150 ரூபா 120 ரூபாய்க்குலாம் வெளியில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இதோட குவாலிட்டி வேறுங்க. ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ்க்கு மேலே வரும். குவாலிட்டி வந்து 280 to 300 GSM உள்ள பியூர் காட்டன் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுது. இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் நைட்டி இருக்குது. இனிமேல் ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு எப்போதும் இந்த ஆஃபர்லேயே கொடுப்போம். ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணும்போது மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ ரிலேட்டடாக மட்டும் தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். அடுத்த நாள் நம்ம வேறு கலெக்ஷன் அப்லோட் பண்ணும்போது நைட்டி சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பண்ண முடியாது. நீங்கள் வீடியோ எப்பப்போலாம் அப்லோட் பண்ணுறோமோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஆஃபரில் வாங்கிக்கலாம். ஆனால் நேரில் வந்து வாங்குறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கடையில் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. ஆஃபர் ரேட்டு நம்ம இந்த லித்திகா பிராண்ட் நைட்டி உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்தது வீடியோவை பார்த்துட்டு வரோன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இவ்வளோ நேரம் நைட்டி கலெக்ஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம்னா டபுள் எக்ஸ்எல் நைட்டி, எக்ஸ்எல் நைட்டின்னு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் ஃபேன்சினா வித்தவுட் ஜிப் கலெக்ஷனும், டபுள் எக்ஸ்எல் ஜிப்பு இது எல்லாத்தையுமே வீடியோவோட ஆரம்பத்தில் உங்களுக்கு இமேஜஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். 3-3 செகண்டாக எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக பார்க்குற மாதிரி ரொம்ப லெங்க்த்தாக போயிடக்கூடாதுன்றதுக்காக 3-3 செகண்டாக இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வேணுன்றவங்க இந்த வீடியோவை பாருங்கள். டபுள் எக்ஸ்எல் வேணால் எக்ஸ்எல் சைஸ் வேணுன்றவங்க கரெக்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணி 7.50 அதாவது 7.50 அந்த டயத்துக்கு போயிருங்க. எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் அங்கே இமேஜஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நைட்டி எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கிறனால நீங்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டிக்கு நாங்கள் அஷூரன்ஸ் கொடுத்துறோம். இதில் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்டை செலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஈஸியாக என்ன பண்ணியிருக்கோம்னா டபுள் எக்ஸ்எல் ஃபேன்சினா வித்தவுட் ஜிப் கலெக்ஷன் எடுத்திருக்கோம். அதே இதில் டபுள் எக்ஸ்எல் ஜிப்பில் வந்து நிறைய கலெக்ஷன் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் எந்த நைட்டி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை அப்படியே டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 அப்படின்ற நம்பருக்கோ இல்லைன்னா 6383745591 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் அனுப்புங்க. அவைலபிளான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எந்த நைட்டி வேணுமோ அதை புக் பண்ணி அனுப்பிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் மெசேஜ் அனுப்புகிறவங்க ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் அனுப்புங்க. நீங்கள் கால் பண்ண தேவையில்லை. WhatsAppலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் பதில் சொல்லிடுவாங்க. நீங்கள் கேட்குற நைட்டி கலெக்ஷன் அவைலபிலிட்டி இல்லைன்னா WhatsAppல வீடியோ கால் மூலமாக மற்ற கலர்ஸ் உங்களுக்கு காட்டுவாங்க. அதிலிருந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் நைட்டி கலெக்ஷன் வாங்குறவங்க நைட்டியோடு சேர்த்து உங்களுக்கு இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பிட் எது வேணும்னாலும் இதோடய நீங்கள் சேர்ந்து வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட் என்ன தேவைன்றதை நீங்கள் சொல்லி அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை காமிப்பாங்க. அதிலிருந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ராடக்ட்டை நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடையோட அட்ரஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா வீடியோட கடைசியில் நம்ம கடையோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் AK Ahmed காபாவுக்கும் ரெண்டுக்கும் பக்கத்தில் ஒரு குட்டி சந்து போகும். அந்த சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா மாடியில் இருக்க நம்ம கடை. ஈஸியாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா AK அஹமதோட பேக் என்ட்ரன்ஸ் வழியாக வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு நீங்கள் வந்துடலாம். அங்கே வந்து நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு ஆஃபரில் லித்திகா பிராண்ட் நைட்டி கலெக்ஷன் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு காமிப்பாங்க. பிடிச்சதை நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வீடியோ பார்த்துட்டு நேரில் வரவங்க எந்த ப்ராடக்ட்டையும் எதிர்பார்க்காம வாங்க. ஏன்னா ஆன்லைன்லேயே புக்கிங் நிறைய ஆக ஆரம்பிச்சதுனால நீங்கள் நேரில் வரும்போது என்ன கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம என்ன கலெக்ஷன் பார்த்துக்கிருந்தோம்னா XXL zip collection, XXL fancy collection பார்த்துக்கிருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே XL zip collection plus வந்து XL without zip collection, இது ரெண்டும் பார்க்குறோம். இதில் எந்தெந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் எல் சைஸ் நைட்டியும் அவைலபிலிட்டி இருக்குது. XL range கம்மி நைட்டி கலெக்ஷன்ஸும் அவைலபிலிட்டி இருக்குது. அந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் வீடியோ எடுத்து போகணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் நீங்கள் கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். விலை கம்மி நைட்டிஸ் வரும்போது எடுத்து அப்லோட் பண்ணுறோம். ஆனால் இதோட குவாலிட்டி வேறங்க. இது எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்னால நீங்கள் நம்பி வாங்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே லித்திகா பிராண்ட் நைட்டி கலெக்ஷன் வாங்கினவங்க நிறைய பேர் நமக்கு பர்சனலாக மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. நான் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த லித்திகா பிராண்ட் நைட்டி கலெக்ஷன் வாங்கினவங்க மறக்காமல் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க நைட்டி கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன கலெக்ஷன் எடுத்து அப்லோட் பண்ணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ அதை தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.